எல்லாருக்கும் வணக்கங்க. லாஸ்ட் வீக் நம்ம காரைக்கால் ட்ரிப்பில் எந்தெந்த கோயில் போனோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் வீக் வந்து நாங்கள் காரைக்காலில் போகிறக்கு ஒரு ட்ரிப் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா கோவில் ட்ரிப்பாக தான் இருக்க போகுது. இதுக்கு முதல்ல நாங்கள் முந்தின நாள் நைட்டே வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டோம். அதாவது வெள்ளகோவில் போயிட்டோங்க. ஏன்னா நம்ம கோயம்புத்தூர்லேருந்து போகும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப லாங்காக இருக்கும் அப்படிங்கிறனால நைட்டே போய் அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு மார்னிங் வந்து அங்கே கிளம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை நைட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டோங்க. சனிக்கிழமை அன்னைக்கு நாங்கள் வந்து கோயில் போகிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். சாட்டர்டே சண்டே 2 நாள் எவ்வளோ கோயில் முடியுதோ அந்த கோயில் மட்டும் பார்த்துட்டு வரலாங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். முக்கியமாக நாங்கள் போக வேண்டிய கோயில் வந்து சிக்கல் சிங்காரவேலர், அதுதான் மெயினாக போக வேண்டிய கோயில். அப்புறம் ஒரு 2-3 கோயிலும் அது கூட வந்து பிளான் பண்ணியிருந்தோம். நான் ஒவ்வொன்றா போகும்போது உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். போகிற வழியில் பார்த்திங்கன்னா காவேரி ஆறு அப்படி கரை புரண்டு ஓடுச்சு. அவ்வளோ தண்ணி பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. காவிரியில் இந்த கரையிலேருந்து அந்த கரை வரைக்கும் ஃபுல்லாக தண்ணியாக தான் போயிட்டு இருந்துச்சு. நல்லா மழை பெஞ்சதுனால நல்லா தண்ணி வந்து போயிட்டு இருந்ததுங்க. கரூரில் போய் குட்டி பாப்பா பார்த்துட்டு அங்கே கிளம்பும் போதே ஆல்மோஸ்ட் 7 o'clock கிட்ட அங்கே ஆயிடுச்சுங்க. வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா பிரம்மமுகூர்த்த விளக்கு வச்சோடனே ஒரு 4:45க்கெல்லாம் கிளம்பிட்டோம். கரூர் வந்து அங்கே ஒரு 1 hour ஆட்ட பாப்பா கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு 7 மணிக்காட்ட நாங்கள் கரூர்லேருந்து கிளம்புனோம். கரூர் டு நாகப்பட்டினம் ஆல்மோஸ்ட் ஒரு 200 kilometers to 210 kilometers வந்து வருதுங்க. நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்டில் தான் வந்து இந்த சிக்கல் அப்படிங்கிற ஊரில் தான் சிக்கல் சிங்காரவேலர் கோயில் இருக்குது. நாங்கள் வந்து 1 மணிக்குள்ளே அந்த கோயில் வந்து நட சாத்திடுவாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால அதுக்கு முன்னாடி போயிட்டு எங்கள் ஹஸ்பண்ட் வந்து அங்கே மொட்டை அடிக்கிறதா வேண்டியிருந்தாங்க. ஸோ அங்கே மொட்டை அடிச்சுட்டு நம்ம சாமி கும்பிட்ற 1 மணிக்குள்ளே சாமி கும்பிடணும் அப்படிங்கிறதுனால நாங்கள் இந்த மாதிரி காலையில் டைம் பிளான் பண்ணி போயிட்டுருந்தோம். திருச்சி போயிட்டு திருச்சி போய் அங்கே போய் டிஃபன் சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சியில் இந்த கந்தவிலாஸ் ஹோட்டலில் தான் வந்து டிஃபன் சாப்பிட்டோம். ரொம்பவே டிஃபன் சூப்பராக இருந்துச்சு. டிஃபன் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் நாங்கள் அப்படியே வந்து தஞ்சாவூர் போய் தஞ்சாவூர்லேருந்து வந்து நாங்கள் நாகப்பட்டினம் வந்து ரீச் ஆகிட்டோங்க. இங்கே வர வரவே பார்த்திங்கன்னா நல்ல வெயிலாக தான் இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் 10க்கு கிட்ட ஆயிடுச்சு நாங்கள் வந்து தஞ்சாவூர் ரீச் ஆகும்போது பார்த்திங்கன்னா. ஏன்னா வழியில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றக்கு நிறுத்தினோம். அதனால வந்து பார்த்திங்கன்னா 10 o'clock மேலே ஆயிடுச்சு. சரி நம்ம உடனே இப்போ வந்து போய் நம்ம ஃபஸ்ட்டு வந்து சிக்கல் சிங்காரவேலர் அந்த டைம்குள்ளே போகணுன்னால தான் கொஞ்சம் வேக வேகமாக போகிற மாதிரி இருந்துச்சுங்க.
நாங்கள் நினச்சோம் போகிறப்போ வந்து கொஞ்சம் முன்னாடி போயிட்டா நம்ம வந்து பெரிய கோயில், தஞ்சாவூர் பெரிய கோயில் கும்பிட்டு போகலான்னு நினச்சோம். ஆனால் தஞ்சாவூர் பெரிய கோயில் போனோன்னா நமக்கு ஒன் டே ஃபுல்லாகவே பத்தாது. அந்தளவு அங்கே பார்க்க வேண்டிய நிறையா இருக்குது. அதனால சரி நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறக்காக நேராக நம்ம சிக்கலே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருந்தோங்க. போகிற வழியில் பார்த்திங்கன்னா திருக்கருகாவூர் அந்த அந்த கோயில் போகிற வழியில் அந்த ஏரியாவில் தான் வந்து நாங்கள் போயிட்டுருந்தோம். தஞ்சாவூரில் பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் நெல் தான் போட்டிருந்தாங்க. ரெண்டு பக்கமுமே பார்த்திங்கன்னா நெல் வந்து ஃபுல்லாக நெல் தான். பார்த்தா வந்து காடு மாதிரி தெரியுது, ஆனால் எல்லாமே வந்து நெல் வயல் காடு தான். ஃபுல்லாகவே வந்து நெல் தான் போட்டிருந்தாங்க. நல்லா வந்து மழை பெஞ்சதுனால ஓரளவுக்கு நல்லாவே பச்சை பசேர்னு நல்லா இருந்துச்சு. கிளைமேட்டும் ரொம்ப வெயில்னெல்லாம் சொல்ல முடியாதுங்க. ஆனால் கொஞ்சம் நம்ம ஏரியாவுக்கும் அங்கே வந்து கொஞ்சம் ஹீட் ஜாஸ்தி தான். ஆனால் நல்லாவே இருந்துச்சு. ஒரு வழியாக சிக்கல் சிங்காரவேலர் கோயிலுக்கு வந்து ஒரு 11:45 to 12க்குள்ளே வந்து ரீச் ஆகிட்டோம். அப்போவுமே எங்களுக்கு பார்த்திங்கன்னா அவசர அவசரமாக சாமி கும்பிட்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா கோயிலில் மொட்டை அடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. பக்கத்தில் போய் நம்ம மொட்டை அடிச்சுட்டு வந்து அப்புறம் ரூமில் போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் இங்கே கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிடணும் அப்படிங்கிறனால எங்களுக்கு வந்து கொஞ்சம் அவசர அவசரமாக இருந்தது. இந்த கோயிலுக்கு வரணும்னு பிளான் பண்ணுறவங்க மத்தியானம் 1 மணிக்கு நட சாத்திடுவாங்க. அப்புறம் திருப்பி ஒரு 4:30 கிட்ட தான் வந்து நட ஓப்பன் பண்ணுறாங்க. அதனால இந்த கோயிலுக்கு வரணும்னு பிளான் பண்ணுறவங்க இந்த டைம் கணக்கு பார்த்து கொஞ்சம் முன்னாடியே வந்து நீங்கள் பிளான் பண்ணிக்கங்க. சடனாக ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மைண்டில் ஒரு சின்ன குழப்பம் அந்த மாதிரி இருக்கும்போது இந்த நான் வந்து ஒரு முருகர் பக்தைங்க. ரொம்ப நானும் சரி என் ஹஸ்பண்டும் சரி முருகரை ரொம்ப கும்பிடுவோம். எல்லா சாமியும் கும்பிடுவோம். ஆனால் முருகரை வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக கும்பிடுவோம். அப்படி வந்து நாங்கள் முருகர்கிட்ட நினச்சிட்டு நாங்கள் இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு நாள் வந்து இன்ஸ்டாகிராமில் நாங்கள் இந்த சிக்கல் சிங்காரவேலருடைய கோயிலை பற்றியும் அந்த சாமியோடைய இதையும் வந்து பார்த்தோம். அப்போ பார்த்த செகண்ட் வந்து எனக்கு வந்து மனசில் தோணுச்சு, கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு நான் போகணும், இவரை பார்க்க நான் போகணும், நம்ம பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைப்பாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது, நான் போகணுன்னு எனக்கு தோணுச்சு. அப்புறம் தான் இந்த கோயிலை பற்றி நான் வந்து நிறையா கேட்டு தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். அப்புறம் நாங்கள் போகணும்னு நினச்சிட்டே இருந்தோம் ரொம்ப மாதமாக. கடைசியில் நாங்கள் பிளான் பண்ணாமல் முருகராக பார்த்து எங்களை இந்த கோயிலுக்கு வந்து வர வச்சுட்டாருன்னு தான் சொல்லணுங்க. இந்த கோயிலில் அவ்வளோ அவ்வளோ சிறப்புகள் இருக்குது. ஒரு லாங் வீடியோவே ஃபுல் வீடியோவில் இந்த கோயிலை பற்றி உங்களுக்கு வந்து வீடியோ ஷேர் பண்ணுறேன். இந்த கோயிலுடைய வரலாறு பற்றியும் இந்த கோயிலுடைய சிறப்புகள் பற்றியும் உங்களுக்கு ஒரு தனி வீடியோவாக கொடுக்குறேன். ஏன்னா இந்த வீடியோவில் முருகருடைய இந்த சிக்கல் சிங்காரவேலருடைய சிறப்புகள் பற்றி சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளோ சிறப்புகள் இருக்குது. அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் வந்து இந்த சிக்கல் சிங்காரவேலர். முருகன்னாலே ஸ்பெஷல் தாங்க. அதில் இந்த சிக்கல் சிங்காரவேலர் கோயிலுக்கு வந்தால் எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைப்பார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நானும் அதே நம்பிக்கையோடு தான் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனேன். ஆனால் அவ்வளோ ஒரு வைப்ரேஷனுங்க, சொல்லவே முடியாத வைப்ரேஷன். நான் எவ்வளவோ கோயிலுக்கு போயிருக்கேன், எவ்வளவோ முருகர் கோயிலுக்கு போயிருக்கேன். இந்த கோயிலில் எனக்கு திருச்செந்தூர் போனால் கிடைக்கிற அதே ஒரு வைப்ரேஷனை வந்து என்னால் இங்கே ஃபீல் பண்ண முடிஞ்சுது. அடுத்தது நாங்கள் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து வந்து நாங்கள் அடுத்தது போனது வந்து காரைக்காலுங்க. காரைக்காலில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஹஸ்பண்டுடைய ஃப்ரெண்டு இருக்காங்க. அவங்க வந்து எங்களுக்கு வந்து ரூம் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பாங்கன்னு சொல்லிட்டு காரைக்கால் போய் அங்கே போய் ஸ்டே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரைக்கால் போனோம். இனி அடுத்தது வந்து ரூம் போய் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கு அடுத்ததாக வந்து மற்ற கோயிலுக்கு போய்க்கலான்னு சொல்லிட்டு முதல்ல நாங்கள் போனது வந்து ரூமுக்கு தாங்க போனோம். ஏன்னா குட்டீஸ் வேறு இருக்காங்க, கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு அடுத்த கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிறக்காக இப்போது வந்து நாங்கள் காரைக்கால் தான் வந்து போயிட்டுருக்கோம். காரைக்கால் வந்து பார்த்திங்கன்னா பீச் பக்கத்துலேயே வந்து நம்ம ரூம் இருந்துச்சு. பார்த்திங்கன்னா இது அரசலாறு, அரசலாறும் கடலில் போய் கலக்கிற இடத்து பக்கத்தில் தான் வந்து நமக்கு இந்த ரூம் இருந்துச்சு. ரொம்பவே சூப்பரான ரூமு. நாங்கள் லாஸ்ட் டைம் காரைக்கால் வந்தப்பவும் இங்கே தான் வந்து ஸ்டே பண்ணியிருந்தோங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த முன்னாடி ஃபுல்லாக ஆறு, நிறைய போட்டு அந்த மாதிரி இருந்துச்சு. அடுத்தது நாங்கள் போனது வந்து எங்கே பார்த்திங்கன்னா நம்ம திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு தாங்க போனோம். தர்ப்பணேஸ்வரர் சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு தான் வந்து நாங்கள் போனோம். அங்கே கொஞ்ச நேரம் குளிச்சு ரெடி ஆகிட்டு ஒரு 4:30 கிட்ட வந்து நாங்கள் இங்கே கோயிலுக்கு வந்துட்டோம். வந்துட்டு நலன் தீர்த்தத்தில் கால் நனைச்சிட்டு அப்புறம் அப்படியே வந்து கோயிலுக்கு போயிட்டோங்க. இங்கே எப்போ நாங்கள் வந்தாலும் திருநள்ளாறு கோயிலுக்கு நாங்கள் போகாமல் வரவே மாட்டோம். ஏன்னா திருநள்ளாறு கோயிலுக்கும் எங்களுக்கும் அப்படி ஒரு கனெக்ட் இருக்குது. அது என்னன்னு தெரியல, எப்போ வந்தாலுமே இந்த கோயிலில் நாங்கள் வராமல் இது வரைக்கும் நாங்கள் வந்து காரைக்கால் வந்துட்டு போனதே இல்லை. அவ்வளோ ஒரு கனெக்ட் இருக்குது. எனக்கு வந்து இந்த தர்பணேஸ்வரர் வந்து அவ்வளோ ஒரு பிடிக்குங்க. அங்கே வந்து நம்ம சாமியை வந்து ரொம்ப திருப்தியாக சாமி கும்பிட்டோன்னே சொல்லலாங்க. ரொம்ப வந்து ரிலாக்ஸ்டாக, அதுவும் சனிக்கிழமை வந்து பகவானை வந்து சனிக்கிழமை கும்பிட்ற மாதிரி அமைஞ்சது அப்படிங்கிறது வந்து எனக்கு ஒரு லக்குன்னு நான் நினைக்கிறேன். நாங்கள் பிளான் பண்ணாமையே எல்லாமே அமைஞ்சிருச்சு. சனிக்கிழமை, அதுவும் சஷ்டி அன்னைக்கு வந்து முருகரை கும்பிட்டது, அப்புறம் சனிக்கிழமை வந்து சனீஸ்வர பகவான் தர்பணேஸ்வரர் கும்பிட்டது எல்லாமே எனக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலாக அமைஞ்சுது. இது எல்லாமே வந்து நான் என்னோடய கடவுளுடைய அருள்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து நினச்சி பார்க்காத நேரத்தில் வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு அருள் வந்து எனக்கு கிடச்சிது அப்படிங்கிறது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. என்னோடய பிரம்மமுகூர்த்த பூஜை அப்புறம் வேல்மாறல் பூஜை ரெண்டுக்கான பலன் வந்து மொத்தமாக கிடைச்ச மாதிரி இருந்துச்சுங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷமாகவும் மனநிறைவாகவும் நான் வந்து எல்லா கோயில்லையும் சாமி கும்பிட்டு வந்தேன்.
இது பார்த்திங்கன்னா சனீஸ்வர பகவான் கோபுரங்க. அங்கே முடிச்சுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கேயே ஒரு 6 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. சரி அப்படியே வந்து வேளாங்கண்ணி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேளாங்கண்ணி போகிறோம். இதுதான் நான் வந்து வேளாங்கண்ணி ஃபஸ்ட் டைம் வர்றேங்க. இது வரைக்கும் நான் வேளாங்கண்ணி வந்ததில்லை. எங்கள் ஹஸ்பண்ட் வேணால் வந்திருக்கேன்னு சொன்னாங்க. சரி நாங்களும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேளாங்கண்ணி வந்தோம். அந்த பில்டிங் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. எப்படி சூப்பராக கட்டியிருக்காங்கன்னு தோணுச்சு. அவ்வளோ கூட்டம், ரொம்ப ஜாஸ்தி கூட்டமாக இருந்துச்சு. நாங்களும் உள்ளே போய் வந்து ப்ரே பண்ணிக்கிட்டோம். வீக்கெண்ட்னால இவ்வளோ ரஷ்ஷாக இருக்குதுன்னு சொன்னாங்க. அது இல்லாமல் வேளாங்கண்ணியில் எப்போவுமே கூட்டம் இந்த மாதிரி தான் இருக்கும்னு சொன்னாங்க. ரொம்பவே பார்க்குறக்கு வந்து பிரமிப்பாக இருந்துச்சுங்க. அவ்வளோ சூப்பராக வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க அந்த இடத்தையெல்லாம் வந்து. நிறையா பேர், அவ்வளோ பேர் வந்து இங்கே வந்து ப்ரே பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்களும் கொஞ்சம் நேரம் ப்ரேயரில் கலந்துட்டு அப்புறம் நாங்கள் வந்து கிளம்பி வந்துட்டோங்க. வேளாங்கண்ணி பீச்சுக்கு போகலான்னு பார்த்தா ரொம்பவே ரஷ்ஷாக இருந்துச்சு. சரி இந்த கூட்டத்தில் போய் வந்து நைட் டைமில் போகிறது வந்து கஷ்டம் குழந்தைகள வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. இந்த மந்தில் வந்து திருவிழா வரப்போகுதுன்னு சொன்னாங்க. அதனாலயா இவ்வளோ கூட்டம்னு தெரியல, அவ்வளோ ரஷ்ஷாக இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்க்கிங்க்கு பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம் வந்து தள்ளி வந்து வண்டி நிறுத்துகிற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப தூரம் நடந்து வந்து பார்க்கிங் பண்ணியிருந்தோம். அங்கே வந்து அப்புறம் திருப்பி வண்டி எடுத்துகிட்டு வந்து நாங்கள் அங்கேருந்து வந்து கிளம்பிட்டோம். இந்த லைட்டில் இந்த நைட் டைம் பார்க்கும்போது இந்த வேளாங்கண்ணி மாதா கோயில் வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வேளாங்கண்ணியிலேருந்து அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து வந்து காரைக்கால் போகிற வழியில் வடக்கு பொய்கை நல்லூருங்கிற ஊரில் கோரக்கர் சித்தர் உடைய ஜீவசமாதி இருக்குது. கோரக்கர் சித்தர் யார் அப்படின்னா 18 சித்தர்களில் முக்கியமான ஒரு சித்தர் வந்து இந்த கோரக்கர் சித்தருங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த சித்தர். அவருடைய ஜீவ சமாதி அமைஞ்சிருக்கிற இடம்தான் வந்து இந்த வடக்கு பொய்கை நல்லூர். அந்த இடத்துல போய் நாங்கள் அவர் ஜீவ சமாதியில் போய் சாமி கும்பிட்டு போனோம். கோரக்கர் சித்தருக்கு நிறைய சிறப்புகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலில் எந்த வேண்டுதல் வச்சாலும் கண்டிப்பாக அதை நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நிறைய பேர் இங்கே வந்து அன்னதானத்துக்கு பொருள்களை வாங்கிட்டு வந்து வேண்டுதலாக வச்சு கொண்டு வந்து அவ்வளோ அன்னதான பொருள்கள் வந்து இந்த கோயிலில் வந்து இருக்குது. எப்போ போனாலும் இந்த கோயிலில் அன்னதானம் வந்து சாப்பிட்லாங்க. இந்த கோயில் நிறைய சிறப்புகளை கொண்டதுன்னு சொல்கிறாங்க. கோரக்கர் சித்தர் வந்து தாயின் கருவறையிலிருந்து பிறக்காம அடுப்பிலிருந்து வரக்கூடிய சாம்பலில் பிறந்தார் அப்படின்னு வந்து ஒரு வரலாறு வந்து சொல்கிறாங்க. இன்னும் அவரை பற்றி நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது நிறையா இருக்குது. எனக்கு ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சதுக்கப்புறம் நான் கோரக்கர் சித்தரை பற்றி உங்களுக்கு வந்து நான் ஒரு வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். அங்கே முடிச்சுட்டு அங்கே அடுத்தது வந்து நாகூர் தர்கா தாங்க போனோம். அவ்வளோ கூட்டம், வண்டி நிறுத்தக்கூட முடியல, அவ்வளோ ரஷ்ஷாக இருந்துச்சு. அங்கே என்னால் வீடியோஸ் எதுவும் எடுக்க முடியல, பேட்ரி வந்து லோ ஆயிடுச்சு. அதனால வந்து ஒரு 2 ஃபோட்டோஸ் மட்டும்தான் எடுத்திருக்கேன். இங்கேயே பார்த்திங்கன்னா ஒரு 10:30 கிட்ட ஆயிடுச்சு. நாங்கள் நாகூர் தர்காக்குள்ளே போயிட்டு வெளியே வரும்போது 10:30க்கு மேலே ஆயிடுச்சு.
அப்புறம் ரூம் போயிட்டு அடுத்த நாள் எங்கெங்கே போகணுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு வர்ற வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேங்க. Thanks for வாட்சிங்.